மதுரை நகரம் வைகை நதி கரைபுரண்டு ஓடியது. ஊரை காப்பாற்ற ஆளுக்கு ஒரு பகுதி மண் சுமக்க வேண்டும் என்று அரசன் ஆணையிட்டான். அந்த ஊரில் பிட்டு விற்று பிழைப்பு நடத்தும் வந்தி என்ற மூதாட்டி தனக்கென யாருமில்லாமல் கண்ணீருடன் நின்றாள்.
Give me strength.
அப்போது ஒரு இளைஞன் அவள் அருகே வந்து, பாட்டி, உனக்காக நான் மண்
Peace is within reach.
I hope so, my child.
சுமக்கிறேன், கூலியாக உதிர்ந்த பிட்டுகள் போதும் என்றான்.
Thank you, Amma.
அவனோ பிட்டை வயிறார உண்டுவிட்டு மண் சுமக்காமல் மரத்தடியில் தூங்கினான். கோபமடைந்த மன்னன் பிரம்பால் அடித்த அந்த நொடி அடி ஒருவனையல்ல, உலகம் முழுவதையும் தாக்கியது. அப்போதுதான் அனைவரும் உணர்ந்தனர், அவன் சாக்ஷாத் சிவபெருமான் என்று. பெருமான் மறைந்தார். வந்தி மூதாட்டி முக்தி பெற்றாள்.
Joy fill your heart.
பாடம் என்னவென்றால், இறைவன் பெரிய செல்வத்தில் அல்ல,
Thank you, my Lord.
Earn
ஏழையின் அன்பில் குடிகொள்கிறான்.
not.